Greetings to all. I am Aparna coming from Salem. I thank to Aravind sir. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து ஜாயின் பண்ணது. காட்ஸ் கிஃப்டாக நான் நினைக்கிறேன். எங்கள் அத்தை தான் இங்கே வந்து என்னை ஜாயின் பண்ணி விட்டாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இங்கே வந்து spoken english பற்றி மட்டும் இல்லாமல் எப்படி வந்து கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்றத பற்றி சார் சொல்லியிருந்தார். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன்னு நம்பிக்கை இருக்குது. அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு வந்துருச்சு. நான் வந்து கண்டிப்பாக எங்கள் பேரண்ட்ஸ்க்கு தான் thank பண்ணணும், சாருக்கும் ரொம்ப thank பண்ணணும். எனக்கு வந்து நடத்துனவங்க எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டேயும் கண்டிப்பாக சொல்லி நான் வந்து கூட்டிகிட்டு வருவேன் இங்கே ஜாயின் பண்ண சொல்லி. வியூவர்ஸ் எல்லாருமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். உங்கள் ஹாலிடேஸ் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் அதை உங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் மணி எதுலேயோ வேஸ்ட் பண்ணுறீங்க, ஆனால் இங்கே வந்து யூஸ்ஃபுல்லாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. அதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து பிரைட்ஃபுல்லாக இருக்கும். சார் கண்டிப்பாக ப்ளஸ் பண்ணாருன்னா எல்லாமே நடக்கும். இதை நம்பி நீங்கள் வாங்க. கண்டிப்பாக நம்பிக்கை வச்சா மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் சாதிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையே எனக்கு இங்கே வந்து தான் கிடச்சிது. இங்கே நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் புதுசாக கற்றுக்கலாம். ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வந்து கற்றுக்கணும்னு நினச்சிங்க, இங்கே சார் சொல்கிறது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் உங்கள் லைஃப்லேயும் இங்கிலீஷ் பேச முடியும். உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். இங்கே வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து இந்த நாளை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. நம்ம சூப்பராக இங்கிலீஷ் பேசுகிறோன்னு மற்றவங்க சொல்லி கேட்கும் போது அதில் இருக்க சந்தோஷம் எதுலேயுமே இல்லை. இங்கிலீஷ் பேசாமல் ரொம்ப கஷ்டப்படுவேன் நான் ரொம்ப ரொம்ப நாளாக. ஆனால் இப்போ வந்து என்னால் ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேச முடியுது. நீங்களும் வந்து கற்றுக்கிட்டு இங்கே வந்து கற்றுக்கிட்டு நல்லா இங்கிலீஷ் பேசணும்னு ஆசைப்பட்றேன். Thank you.
I'm Dulfiya. I am coming from Tharamangalam. ஆக்சுவலாக நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட். 6த்துலேருந்து 12th வரைக்கும் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். அதனால் எனக்கு இங்கிலீஷ் தெரியாது அவ்வளோ. நான் 12th முடிச்சுட்டு என்னோடய சம்மர் ஹாலிடேஸில் வந்து அரவிந்த்ஸ் இங்கிலீஷில் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வேறு எதுனா கோர்ஸ் போயிருந்தால் கூட இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக இருந்திருக்காது. அவ்வளோ சூப்பராக சார் சொல்லித்தராரு. சார் எந்த டவுட் கேட்டாலும் எந்த டைமில் கேட்டாலும் சார் சொல்லித்தராரு. இது 12th students மட்டும் இல்லாமல் இங்கே நிறையா டீச்சர்ஸ், சின்ன குழந்தைங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தையிலேருந்து 70 வயசு வரைக்கும் இங்கே வராங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் இப்போ இருக்க ஒரு ஒரு பேரண்ட்ஸும் இதை பார்த்துட்ருப்பீங்க. நீங்கள் உங்களோட குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மர் ஹாலிடேஸில் வெளியே போய் ஸ்பெண்ட் பண்ணலாம் அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணாமல் உங்களோட குழந்தைங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒரு பேரண்ட்ஸும் சார்கிட்ட இங்கே spoken english கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணி விடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட சில்ட்ரன்ஸ்லாம் ஃப்யூச்சரில் ரொம்ப பெரியவங்களாக வருவாங்க. இங்கே அவ்வளோ சூப்பராக சொல்லித்தராங்க.
என்ன கிளாஸ்னால் இப்போ போயிட்டு உக்காந்து சொல்லி கொடுத்தாங்க, கற்றுக்கிட்டோம், எந்திரிச்சு வந்துட்டோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு ஒரு பாட்டும் நடத்தும் போது அதை முன்னாடி போய் நம்மக்கிட்ட இருக்க ஃபியர்னஸ் குறையணும் அப்படிங்கிறதுக்காக அது ஓரல் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக ஒரு ஒருத்தரும் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக நான் இந்த மாதிரி மைக்கை பிடிச்சி எங்கேயும் போய் பேசுனது கிடையாது. இவ்வளோ தைரியமாக இங்கே வந்து பேசுகிறேன்னா கண்டிப்பாக அதுக்கு அரவிந்த் சார் மட்டும்தான் காரணம். இப்போ எனக்குள்ளே எந்த பயமும் இல்லை. நான் காலேஜ் போக போகிறேன். சாரோட பிளெஸ்ஸிங்கில் நான் நல்லா இங்கிலீஷில் பேசுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இங்கே பார்த்துட்ருக்க ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸும் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இங்கே வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணி மட்டும் பாருங்கள். ஃப்ரீ டெமோ கிளாஸ் தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போயே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிரும். நான் ஆக்சுவலாக ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணுவேன். இப்போல்லாம் அப்படி திங்க் பண்ணுறதே கிடையாது. எல்லாமே என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திங்க் பண்ணுறேன். எப்படி லைஃப்பில் இருக்கணும், ஸ்போக்கன்னா வெறும் பேசுகிறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம இனிமேல் என்ன பண்ணணும், லைஃப்பில் எப்படி இருக்கணும், மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், நம்ம மைண்டை எப்படி கான்சியஸாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயமும் சார் பார்த்து பார்த்து சொல்லித்தராரு. மேக்ஸிமம் இது சார் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். 5 ஃபிங்கர்ஸில் இங்கிலீஷ் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்கிறது. இதை தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் லைஃப் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். உங்களோட பேரண்ட்ஸ் வேணான்னு சொன்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. வந்து டெமோ கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். ஒரு ஃபஸ்ட் நாளே உங்களுக்கு கிளாஸ் ரொம்ப பிடிச்சிரும். ஓரல் ப்ராக்டிஸு அப்புறம் எல்லாமே எல்லாருமே வந்து முன்னாடி பேசணும். அப்போ தான் நமக்குள்ளே இருக்க பயம் போகும். அதனால் சார் ரொம்ப இதாக சொல்லி தருவாங்க. இங்கே கொஞ்சம் டல் ஸ்டூடெண்ட்ஸாக கூட இருக்கலாம், நம்ம அங்கெல்லாம் போனால் நிறையா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. இங்கே ரொம்ப அறிவாளி ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ரொம்ப டல் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் இங்கே இருக்காங்க. ஒரு ஒருத்தரையும் கண்டிப்பாக திட்டவே மாட்டாங்க. திட்டுவாங்க அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு பயம் தேவையே இல்லை. இங்கே கண்டிப்பாக திட்டவே மாட்டாங்க. 10 தடவை நீங்கள் தப்பு பண்ணாலும் 11வது தடவையும் பொறுமையாக தான் சொல்லி தருவாங்க. சார் மேம் எல்லாருமே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் டவுட் கேட்கலாம். கண்டிப்பாக மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. அதையும் ரொம்ப பொறுமையாகவே ஸ்மைல் ஃபேஸோடையே சொல்லி தருவாங்க. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்ல. வீட்டில் இருக்க இப்போ இதை பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே வந்து டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் ஆக்சுவலாக இவ்வளோ தைரியமாக எங்கேயும் போய் பேசினதே கிடையாது. இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாகவும் பேசினது கிடையாது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் இப்போல்லாம் எதுவுமே பாசிட்டிவ், என்னால் முடியும், என்னால் முடியும், அது மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். என்னோடய பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப thanks, அவங்க இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டதுக்கு. அதுக்கும் அப்புறம் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஆக்சுவலாக இனிமேல் என்னோடய லைஃப்பில் அரவிந்த் சார் தான் என்னோடய ரோல் மாடல் அப்படின்ட்டு நான் இது பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு சார் செம்மையாக சொல்லித்தராங்க. யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய விஷயத்த மிஸ் பண்ணுறவங்களா மட்டும்தான் இருப்பீங்க.
சார் நம்மளோட சேலத்தில் இருக்கிறாரு அப்படின்ட்டு நமக்கு தான் அது ரொம்ப லக்கி. நம்ம இங்கே இருக்கவங்க சேலம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப லக்கி ஃபெல்லோஸ். அதனால் இவ்வளோ இதுக்கு மேலே நான் சொல்லணும்னு உங்களுக்கு இல்லை. நீங்கள் டெமோ கிளாஸ் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், நானும் ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறனால தான் நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செஞ்சு இங்கே வந்து சார்கிட்ட ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் ஃப்யூச்சர் லைஃப்பில் நீங்கள் ரொம்ப பெரிய போஸ்டில் இருப்பீங்க. இங்கே டீச்சர்ஸு, இதை பார்த்துட்டு இருக்க டீச்சர்ஸ் கூட இங்கே வந்து ஜாயின் பண்ணலாம். ரொம்ப இங்கே நிறையா டீச்சர்ஸ் எங்களோட பேட்ச்லேயும் வராங்க. உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி பேட்ச் வைஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் கொடுக்குற ஃபீஸ் சார் கற்றுக் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி. நான் அதுதான் நான் சொல்லுவேன். நான் கொடுத்த ஃபீஸ்லாம் ரொம்ப கம்மி தான் சார் கற்றுக் கொடுத்ததுக்கு. Thanks to Aravind sir. நான் என்னோடய லைஃப்பில் சாரை மறக்கவே மாட்டேன். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சுகர் அப்படிங்கிறது ரொம்ப இனிப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை டேஸ்ட் பண்ணாதான் நமக்கு தெரியும். காரம் அப்படின்னா அதையும் டேஸ்ட் பண்ணாதான் நமக்கு தெரியும். அதே மாதிரி நான் இங்கே வந்து படிச்சுட்டு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன். இங்கே ரொம்ப சூப்பராக நடத்துகிறாங்க. எங்கேயுமே எந்த ஒரு ஸ்கூல்லையுமே இங்கே ஆக்சுவலாக சேலத்தில் இருக்க பெரிய பெரிய ஸ்கூலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இங்கே வந்து படிக்கிறாங்க. அங்கெல்லாம் ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிற ஸ்கூல் தான். பட் ஆனால் அவங்களாம் இங்கே வந்து படிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, மக்கப் பண்ணுற அவசியமே கிடையாது. டல் ஸ்டூடெண்ட்ஸும் செம்மையாக இங்கிலீஷ் பேசுவீங்க. Full and full fingering method தான். அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப் லாங் உங்கள் ஃபிங்கர்ஸ் உங்கள் கூட தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் எங்கே போனாலும் புக் கொண்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் லைஃப் லாங் உங்களோட ஃபிங்கர்ஸை வச்சு ஏதோ ஒன்று டக்குன்னு மறந்துருச்சுனா கூட உங்கள் ஃபிங்கரிங் பிடிச்சிங்கன்னா டக்குன்னு ஞாபகம் அளவுக்கு இங்கே சொல்லித்தராங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நீங்களும் வந்து ஜாயின் பண்ணி பாருங்கள். டெமோ கிளாஸ் மட்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், டெமோ கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்களே வேணான்னு சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக டெமோ கிளாஸே செம்மையாக எடுக்கிறாங்க. டெமோ கிளாஸ் ஃப்ரீ தான், வந்து அட்டன் பண்ணுங்கள். நான் சாருக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் என் லைஃப்பில் இவ்வளோ இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு இதுக்கு மேலே கண்டிப்பாக நான் லைஃப்பில் முன்னேறினேன்னா அதுக்கு சார் மட்டும்தான் காரணம். என்னோடய பேரண்ட்ஸ்க்கும் நான் thank பண்ணிக்கிறேன். என்னை இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, தேங்க்ஸ்மா. இங்கே எங்கள் சார் மட்டும் இல்லை, மேம் இருக்காங்க. அப்புறம் இன்னும் 3 மேம், ஒரு சார் இருக்கார். நீங்கள் சார்கிட்ட தான் டவுட் கேட்கணும்னு இல்லை, உங்களுக்கு பயமாக இருந்தால் அவங்கக்கிட்ட கூட டவுட் கேட்கலாம். ரொம்ப சூப்பராக சொல்லி தருவாங்க. நீங்கள் நடத்தினதே திரும்பி டவுட் கேட்குறோம் அப்படிங்கிற ஃபியர் கூட உங்களுக்கு தேவையில்ல. ரொம்ப சூப்பராக சொல்லித்தராங்க. வந்து ஜாயின் பண்ணுங்கள். யாரும் இந்த இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் மிஸ் பண்ணாமல் இங்கே வந்து என்னோட சம்மர் ஹாலிடேவை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks to Aravind sir, thanks to Aravind spoken English.
என் பேர் மணிமேகலை. நான் தருமபுரியிலேருந்து வரேன். நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி என் லைஃப்லேயே ஒரு பெரிய ட்ராஜடி.
நான் முக்கியமாக அதை மறக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். பஸ்ஸில் 1 hour travel பண்ணால் என்னோடய இதெல்லாம் மறந்துடும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஆனால் இங்கே வந்து நான் ஜாயின் பண்ண பிறகு என்னுடைய மைண்ட் வந்து எவ்வளவோ இப்போ ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறையா நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இங்கே வந்த பிறகு. உண்மையாக சொல்லப்போனால் நான் சூசைட் பண்ணிக்குவேன், மென்டல் ஆகிடுவேன் அப்படிங்கிற சூழ்நிலையில் நான் இருந்தேன் இங்கே வரும்போது. இங்கே வந்த பிறகு இப்போ நான் தெரிஞ்சுக்கணும், நிறைய பேர்த்துக்கு சொல்லணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நான் இருக்கேன். இதை வந்து நிறைய பேர் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நான் நிறையா தெரிஞ்சிருக்கேன் இங்கே வந்த பிறகு. வாழணுங்கிறது ஒரு 50% இருக்குது எனக்கு இப்போ. இங்கே இருக்க சேலம் மாவட்டத்தில் இருக்கவங்களாம் இதை பயன்படுத்திக்கோங்க. நான் தருமபுரியிலேருந்து 1 hour தினம் 100 ரூபா 150 ரூபா செலவாகுது. பணத்தை பற்றி யாரும் இது பண்ணாதீங்க. பணத்தால் எதையுமே வாங்க முடியாது. என்னுடைய இது அதுதான். அதனால் எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. Aravind English உங்களுக்காகவே இதை ஆரம்பிச்சிருக்காங்க. பக்கத்தில், அதுவும் சொல்லப்போனால் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இந்த வசதி எங்கேயுமே கிடையாது. தருமபுரியில் நான் நிறைய இடத்துல தேடி பார்த்துட்டேன், இங்கேயும் நான் தேடி பார்த்துட்டேன். பஸ் விட்டு இறங்கணுன்னு இந்த பிளேஸு, அதே மாதிரி ஓடி போய் பஸ்ஸை பிடிச்சிக்கலாம். இந்த வசதி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அதே மாதிரி 5 விரலில் இங்கிலீஷ் நீங்கள் பேசலாம், தெரியாதவங்க கூட கற்றுக்கலாம். வேர்பு, ஆப்ஜெக்ட்டு, சப்ஜெக்ட்டு இதெல்லாம் எனக்கு சொல்லும் போது நானும் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், என்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு நான் இருந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு எதை எங்கே போடணும், எங்கே செய்யணும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக இதை வந்து நான் மறக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதை நான் சொல்லிக்கிறேன். அரவிந்த் சாருக்கு என்னுடைய thanks நான் சொல்லிக்கிறேன். Thank you.
Hi friends, good morning. நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருக்கேன். இப்போ பேசும்போது அப்போ இருந்த பதட்டம் இல்லை, இப்போ கொஞ்சம் எனர்ஜி கிடச்சிருக்கு, கொஞ்சம் இல்லை நிறையவே கிடச்சிருக்கு. ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு நினச்ச லீவை ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஜாலியாகவும் இப்போ என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். நிஜமாவே இது ஒரு லக்காக தான் நான் நினைக்கிறேன். எத்தனையோ பேர் வந்து படிக்கவே நார்மலாக ஸ்கூல் படிக்கவே சான்ஸ் இல்லாமல் இருக்காங்க. பட் எனக்கு வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். பட் இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கிறது காட்க்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். அண்ட் எங்கள் சாருக்கு ரொம்பவே thanks சொல்லணும். பார்க்கறதுக்கு என்னமோ இது வந்து வெறும் விளம்பரமாக தெரியலாம், பட் இது வந்து என்னோட லைஃப். இங்கேருந்து நான் எவ்வளோ விஷயம் கற்றுருக்கேன். வெறும் இங்கிலீஷ் மட்டும் கிடையாது, மெடிடேஷன் டெய்லி ஒரு 2 நிமிஷமாவது மெடிடேஷன் பண்ணிட்டு தான் எங்கள் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. மெடிடேஷன் மூலமாக அது சொல்கிறதுக்கு வேணால் மெடிடேஷன் இருக்கலாம், பட் அதில் எவ்வளோ எனர்ஜி கிடைக்குதுன்றது எங்களுக்கு தான் தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ விஷயம் இங்கே வந்தால் கற்றுக்கலாம். மெடிடேஷன், லைஃப்பில் நடக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் விஷயம், அதுலேருந்து எப்படி நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிறது, அதாவது தோல்வியை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, எல்லாமே இங்கே வந்து நான் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து இவ்வளோ பேச முடியுமா, இவ்வளோ எனக்கு எனர்ஜி இருக்குமான்னு எனக்கே சந்தேகமாக இருந்தது. பட் இதெல்லாம் நிஜம்தான், கனவில்லை.
ரொம்ப இனிமே கண்டிப்பாக என்னால் போய் ஒரு இடத்துல நின்று 4 பேர் முன்னாடி பேச முடியும் அப்படின்ற நம்பிக்கை கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே வரவங்க வந்து வெறும் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, எவ்வளோ ஏஜ்லேருந்து வராங்க. சின்ன வயசு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், என்ன மாதிரி காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ், 60 வயசில் இருக்கவங்க கூட இங்கே வந்து கற்றுக்குறாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனால் உண்மையாகவே இங்கே பலனடைஞ்சவங்க நிறைய பேர். அவங்க லைஃப்பில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு யூஸ்க்கு Aravind English தான் காரணமாக இருக்கும். லைஃப்பை சேஞ்ச் பண்ணுற ஒரு விஷயம் Aravind English. கண்டிப்பாக வாங்க, கற்றுக்கோங்க. வெறும் இங்கிலீஷ் மட்டும் கற்றுக்க மாட்டீங்க, லைஃப்பை நிறையவே கற்றுக்குவீங்க. ஒரு 4 நாளில் ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியுமா, லைஃபே கற்றுக்க முடியுமான்னு இங்கே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. Thanks to Aravind sir. நிஜமாவே சாருக்கு ரொம்ப நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். எந்த வகையில் சாருக்கு நன்றி சொல்ல போகிறோன்னு தெரியல. அதே மாதிரி இங்கே வந்து ஸ்கூல் மாதிரியும் காலேஜ் மாதிரியும் டீச்சர்ஸு ஸ்கேல் வச்சு மிரட்டிக்கிட்டு இந்த ஒர்க்கை செய்ய, ஹோம் ஒர்க் செஞ்சுட்டு வா, செய்யலாம் பனிஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு இங்கே தான் ட்ரை பண்ணியிருக்கோம் நாங்கள். கண்டிப்பாக மோட்டிவேஷன் நிறைய கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக எங்களால் 4 பேரை மோட்டிவேட் பண்ணி அவங்கள முன்னாடி கொண்டு வர முடியும்னு இருக்கு. நான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி சேர்ந்தேன். இப்போ நான் 4 ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லி அவங்களும் மே மாதம் ஜாயின் பண்ணுறதா இருக்காங்க. கண்டிப்பாக நான் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ண எனர்ஜி எனக்கு இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இதை பார்க்குற நீங்களும் வந்து சேருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் வந்து ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி உங்கள் கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கலாம், உங்கள் சந்தோஷத்தை சொல்லி பகிர்ந்துக்கலாம். கஷ்டத்தை சார் கிட்ட சொல்லும் போது உண்மையாகவே சொல்லுவாங்க, கஷ்டம் வந்து மற்றவங்கள்ட்ட சொன்னால் அது வந்து பாதியாக குறையுன்னு. சார் கிட்ட சொல்லி பாருங்க, முழுசாக குறையும். கஷ்டத்தை சொல்லிட்டு அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இனி என்ன பண்ணால் அந்த கஷ்டம் உங்களுக்கு வராமே இருக்கும், எல்லாமே சார் சொல்லுவார். Really sir is very great. வாங்க, கற்றுக்கோங்க, லைஃப்பை மாற்றுங்க.
Greetings to everyone. I'm Devika from Salem. I have done MA B.Ed. Before me joining here, I can speak English, but I'm struggling something like subject, verb, object இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பட் இங்கே வந்து ஃபார்முலாவாக ஃபிங்கரிங் யூஸ் பண்ணும்போது ஒன்ஸ் நம்ம மறந்துட்டோம்னா கூட நம்மளோட கை யூஸ் பண்ணி நம்மளால் வந்து நல்லா பண்ண முடியும். So before me joining here, I'm struggling, but now I'm very clear. I have to say thanks to Mr. Arvind sir. He is the master in English in Salem, I think so, because he is the founder of fingering. He is an admirable person. அவர் கற்றுக்கிட்டதை அவரோட வச்சுக்காம நமக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவருக்கு பெரிய மனசு வேணும். அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டா பெட்டர், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Sir often says, those who utilized fully themselves, they are the useful fellows, others useless fellows. Sir often told, I think I am a useful fellow. What about you? Better think yourself. <laughs> All the best to everyone.